வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் ஆறாம் வகுப்பு தமிழில் இன்பத்தமிழ், அதாவது இயல் ஒன்று, இந்த தமிழ் தேன் அப்படின்றதுல தான் பார்க்க போகிறோம். இயல் ஒன்று இன்பத்தமிழ். இதில் நம்ம பார்க்க போகிறது தமிழ் தேன், இன்பத்தமிழ். பாடலை எழுதியவர் பாரதிதாசன். பாரதிதாசன் கதைகள் புத்தகம் தமிழ் என்னும் தலைப்பு. பாரதிதாசன் கவிதைகள் புத்தகத்தில் இந்த பாடலுக்கு தமிழ் என்னும் தலைப்பில் இருக்குது. அதிலிருந்து தான் நமக்கு இந்த பாட்டை வந்து எடுத்திருக்காங்க. சரியா? நம்ம இந்த பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி பாரதிதாசனை பற்றி நம்ம பார்த்தே ஆகணும். பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். அதேபோல் தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம் மற்றும் பொது உடைமை முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். எனவே இவர் ஒரு புரட்சி கவி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, புரட்சி கவி அப்படின்னா பாரதிதாசன். புரட்சி கவி பாரதிதாசன். இவர் பாவேந்தர் என்னும் சிறப்பிக்கப்படுகிறார். அப்போ இவருக்கு ரெண்டு பெயர் இருக்குது. ஒரு பெயர் பாவேந்தர், இன்னொரு பெயர் புரட்சி கவி. பாவேந்தர் மற்றும் பார புரட்சி கவி என அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். சரியா? பாவேந்தர் மற்றும் பு புரட்சி கவி என்று அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். பாரதிதாசன் கவிகள் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இந்த இன்பத்தமிழ் அப்படின்ற இந்த பாடலிருந்து நமக்கு அதிலிருந்து எடுத்திருக்காங்க. சரியா? ஓகே, ரைட். வாங்க இப்போ இந்த பாடலையும் பார்த்துருவோம். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நேர். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிர்மித்த ஓர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவருக்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். சரியா? பாரதிதாசன் எழுதிய பாடல். சரி, இந்த பாடலின் பொருளை பார்த்துருவோம். இந்த தமிழுக்கு அமுது என்று பெயர், இன்பம் தமுறும் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது அப்படின்னு சொல்கிறார். தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது. அந்த தமிழுக்கு நிலவு என்று பெயர், எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. தமிழுக்கு மனம் என்று பெயர், எங்கள் வாழ்விற்காக உருவாக்கப்பட்ட ஊராகும்.
தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. நல்ல புகழ் மிகுந்த அனைத்து புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். சரியா? இந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்றது, அதாவது எல்லா புலவர்களுக்கும் அது ஒரு வேல் போன்ற ஒரு ஆயுதம் மாதிரி பயன்படுத்தக்கூடியது. தமிழ் எங்கள் உயர்விற்கு எல்லையாகிய வானம் போன்றது. இன்பத்தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் அப்படின்னு சொல்கிறாரு. சரியா? அடுத்தது இதில் சொல்லும் பொருளும் பார்த்துருவோம். நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய அப்படின்ற அர்த்தம் இருக்குது. விளைவு அப்படின்னா வளர்ச்சி, சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு. சரியா? சரி, அடுத்தது இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய மதிப்பீட்டு வினாக்களையும் பார்த்துருவோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்களுக்கு அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள், தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். சரியா? அடுத்தது முக்கியமானது, நிறையா இதில் டிஎன்பிஎஸ்சியில் கூட பொருத்துகளை கேட்பாங்க. இன்பத்தமிழ் பாடலின் கருத்துப்படி ஏற்றபடி பொருத்துக. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், கடைசியாக நாலாவது அந்த புலவர்களுக்கு வேல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அதாவது விளைவு அப்படின்னா வளர்ச்சி. அப்போ வளர்ச்சிக்கு எது தேவை? நீர் தேவை. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால் மற்றும் புலவர்களுக்கு வேல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? சரி, அடுத்தது ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்களை எடுத்து எழுக. இப்போ நம்ம இதில் எடுத்துக்காட்டுக்கு பேர், நேர் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அதே மாதிரி அதுக்கு அடுத்து என்ன எழுதலாம் அப்படின்னா ஊர் அப்படின்னு எழுதலாம். அதாவது பேர், நேர், ஊர். அடுத்தது வேல், வாள் அப்படின்னு எழுதலாம். சரியா? பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் யாவை? பாரதிதாசன் தமிழுக்கு என்னெல்லாம் பெயர் வச்சிருக்காரு? தமிழுக்கு அமுது என்று பெயர், தமிழுக்கு நிலவு என்று பெயர், தமிழுக்கு மனம் என்று பெயர் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பால், வானம், தோல் அப்படின்னு சொல்கிறார். சரியா? அப்போ பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அமுது, நிலவு, மனம், பால், வாள், தோல், ஊர் அப்படின்னு சொல்கிறார். சரி, நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள் அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் இதற்குள்ள அந்த குருவி நாளாக இருக்கக்கூடியது. நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள்? நான் எனது தமிழை எனது உயிரோடு ஒப்பிடுவேன். எழுதலாம், மார்க் போட தான் செய்வாங்க. சரியா? அடுத்தது சிறுவினா. இன்பத்தமிழ் பாடலில் உங்களுக்கு பிடித்த அடிகள் இரண்டினை எழுதுக. அதாவது ஒரு அடி அப்படின்றது இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு சீர் இருக்குது. அப்போ நீங்கள் ரெண்டு அடி எழுதணும். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நீர், தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத்தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். இந்த முதல் ரெண்டு லைனை எடுத்து எழுதினாலே சரியானது தான். சரியா? சரி, அடுத்தது சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது? இதெல்லாம் சிந்தனை வினாக்கள், நம்மளாம் எழுதுறது தான். அதாவது ஒரு பயிர் விளைய நீர் அவசியம். அதே மாதிரி நீரின்றி அமையாது உலகு. இந்த உலகமே நீரை வச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்குது, சுற்றி கடல். அதே மாதிரி நிலத்தடி நீர், நிலத்தடி நீர் இல்லைனாலும் நமக்கு என்ன கிடையாது, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, குளிக்கிறதுக்கு பயன்பாட்டுகளுக்கும் தண்ணி கிடையாது. அப்புறம் மழை இல்லை அப்படின்னாலும் ஓரறிவு உள்ள புல் பூண்டு கூட முளைக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம எழுதலாம். சரியா? சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது? நீர் வளம் நல்லா இருந்தால் தான் அங்கே வேளாண்மை சிறப்பாக இருக்கும். வேளாண்மை சிறப்பாக இருந்தால் தான் நாட்டு மக்களின் பொருளாதார வளர்ச்சி மேம்படுத்த முடியும். சரியா? அந்த மாதிரிலாம் நம்ம எழுதலாம். Okay, thank you.